மா, இன்னைக்கு ஏதாவது செய்யலாமா ஈவினிங் ஸ்நாக்ஸா?
செய்யலாமே.
என்ன இருக்கு?
என்ன இருக்குன்னா, என்கிட்ட அம்மா கிட்ட மிளகா வாங்கி வச்சிருக்கேன்.
என்ன
பஜ்ஜி மிளகா வாங்கி வச்சிருக்கேன்.
பரவாயில்லையே, சூப்பரு.
மிளகா பஜ்ஜி செஞ்சிருவா?
செய்யுங்கம்மா.
என்ன வேணும் அதுக்கு தொட்டுக்கிறேன்?
தொட்டுக்க கார சட்னி தான் நல்லா இருக்கும்.
சரி, அதையும் செஞ்சிருவோமா?
ஓகே.
சரி, நான் போய் செஞ்சுட்டு வந்துடுறேன்.
ஓகேம்மா.
இப்போது பஜ்ஜி செய்யறதுக்கு ஒரு அரை கப்பு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு 1/4 கப்பு அரிசி மாவு. காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு. நல்லா தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி, கொஞ்சம் கெட்டியாக கெட்டி சைஸில் இதை பஜ்ஜி போடுற அளவுக்கு கிண்டிக்கணும். நம்ம இப்போ நல்லா கரைச்சிக்கணும் அதை. இங்கே டீ கொதிச்சிட்டு இருக்கு. பஜ்ஜிக்கு சுட சுட டீ போட்டு பஜ்ஜி சுட்டு சாப்பிட்டா செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் டீ போட்டுட்டேன், பஜ்ஜி சுட்டுறலாம். இப்போது அது டீ கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். மிளகா பஜ்ஜி தான் இப்போ செய்ய போகிறது இல்லை, அதனால் மிளகாயெல்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம வந்து மிளகாயை கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போது அழகாக இருக்குது மிளகா, சூப்பராக. இப்போ கட் பண்ணிடலாம். லைட்டாக ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிறலாம். அவ்வளோதான், பஜ்ஜி மாவு கரைச்சி ரெடி பண்ணியாச்சு. உப்பு டேஸ்ட்லாம் பார்த்துட்டு நம்ம பஜ்ஜி சுட ஆரம்பிச்சிடலாம். மிளகாவும் ரெடி பண்ணிட்டேன். ரெண்டையும் ஒரு ஒரு மிளகாயும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டேன். நல்லா அழகாக உள்ளே இருக்கிற விதையெல்லாம் அதிகமாக இல்லாமல் எடுத்துட்டாச்சு. நல்லாயிருக்கும் இந்த மிளகாயும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மாவில் போட்டு போட்டு எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெயும் ஊற்றி காய வச்சுட்டேன். இப்போ அப்படியே போட்டுடலாம். எண்ணெயில் உள்ளே வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் ஸ்பீட் வைக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்கும் வேகிறதுக்கு. எல்லாம் நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் மிளகாய் எல்லாத்தையும் பஜ்ஜி மாவில் போட்டு போட்டு எடுத்துடணும். அவ்வளோதான். எண்ணெயெல்லாம் நல்லா இருத்துட்டு எடுத்துட்டோம்னா உள்ளே எண்ணெய் இறங்காத அளவுக்கு சூப்பராக இருக்குது பஜ்ஜி. மிளகா பஜ்ஜியெல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. இப்போது onion bajji சுடுவோம். ஆனியனை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதையும் இந்த மாவில் போட்டு எடுத்து அப்படியே போட்டுடலாம்.
onion bajji ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. சால்விக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு ரெடி பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு பஜ்ஜி போட்டுடலாம், அதுவும் பண்ணிடலாம். மாவில் தொட்டாச்சு, எண்ணெயில் போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டோம்னா அப்படியே மேலே மேலே எடுத்து வந்துடும். எல்லாத்துலேயும் நல்லா மாவு போடுற மாதிரி போட்டு எடுத்துக்கணும். உருளைக்கிழங்கும் நல்லா பஜ்ஜி சுட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதான், சூப்பராக வந்திருக்கு. சுட சுட சாப்பிட்ருவோம் எல்லாரும். இப்போ நம்ம பஜ்ஜிக்கு வந்து கார சட்னி செஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். வெங்காய சட்னி, கார சட்னி, வெங்காய சட்னி எல்லாம் ஒன்று தான். அதை செஞ்சுருவோம். அதுக்கு வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை ஒரு தாளிப்பு கொடுத்து அதை ஆற வச்சு அரைச்சிடலாம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிறதுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துருவோம் எண்ணெயில். அப்படியே ஒரு உளுந்த பருப்பும் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டுடலாம். ரொம்ப இதில் வதங்கி வரணும், அவ்வளோதான். நல்லா நம்ம அரைக்க தானே போகிறோம், அரைச்சி தாளிச்சிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும் சட்னிக்கு. இதுவும் சேர்ந்து வதங்கட்டும். இந்த கொத்தமல்லியும் சேர்த்துருவோம். இதுவும் சேர்ந்து நல்லா வதக்கிடலாம். காரம் வேணாம் வேணாம்னு நினைக்கிறதுனால காஞ்ச மிளகாயவே விட்டுட்டேன், நான் மறந்துட்டேன். போட்டுடலாம், அதையும் போட்டுடலாம். தேவையான அளவுக்கு காரத்துக்கு கொஞ்சம் காஞ்ச மிளகாவும் போட்டுருவோம். இந்த இதுலேயே வதங்கட்டும், எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுருவோம். அதான் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணி ஆற வச்சுருவோம். ஆற வச்சு அரைச்சிடலாம். ஆற வச்சு நான் வந்து ஜாருக்கு மாற்றிட்டேன். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு போட்டுக்கிடுவோம். நல்லா பொரியுது. அப்படியே கருவேப்பிலை போட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கருவேப்பிலை போட்டுடலாம். இதை எடுத்து நம்ம அப்படியே சட்னியில் ஊற்றிடுவோம். அருமையான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. பஜ்ஜிக்கு தொட்டுக்கலாம். இப்போ இதை வச்சு இந்தப்பா பஜ்ஜி கேட்டியே சுட்டுட்டு வந்துட்டு சாப்பிடு.
Thank you, thank you so much.
சட்னியோட சாப்பிட்டுட்டு வேலையை பாருங்க.
இந்த மாதிரி தண்ணியாக ஓரளவுக்கு இருந்தால் தான் சட்னி சூப்பராக இருக்கும் பஜ்ஜியில் தொட்டு சாப்பிட.
நான் கட்டியாக தான் அரைச்சேன். சோப்பிக்கு தனியாக வேணும்ன்றுச்சு.
ஆமாம், ஓகே, டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சோண்டு சுடு தண்ணி வச்சு ஊற்றிட்டு வந்துட்டேன். நல்லா இருக்கு, செம்ம டேஸ்டா இருக்குது இது.
பஜ்ஜியை பார்த்து ஒருத்தர் ஆர்வத்தை காட்டுறானா பாருங்களேன். இந்த பையன் சாப்பிட்றதுல ரொம்ப வீக்காக இருக்கான்ப்பா. ஆ,
எலும்பு தோலுமா அதுக்குதான் அப்படி இருக்குது இந்த புள்ள.
சாப்பிடுங்க, என்ஜாய்.
அப்படியே சட்னியில அப்படி தொட்டு டிப் பண்ணி, பெரிய தட்டு இல்லை, பெரிய தட்டோட சாப்பிட்றேன்.
அப்படி தொட்டு அப்படியே வாயில போட்டுருமா.
4x4 பண்ணிருக்கேன்.
பண்ணு பண்ணு, இதெல்லாம் நீ பண்ணு, சாப்பிடாத ஒழுங்கா.
5x5 கத்துக்க போறேன்.
Okay okay.
சட்னிக்கு சூப்பரா இருப்பா.
ம்.
நீனும் சாப்பிட்ரு.
நான் இப்போ சாப்பிட்ருவேன்.
அம்மா டீ கூட ஒரு பஜ்ஜி சாப்பிட்றேன்.
ஆ.
டீயும் பஜ்ஜியும் சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். ஒரு வாய் டீ, ஒரு வாய் பஜ்ஜி, பஜ்ஜி வடை எல்லாமே.
என்ஜாய். உட்காந்துட்டே டான்ஸ் ஆடுறத பாருங்க. நல்லா இருக்கா பஜ்ஜி சால்வி?
நான் சாப்பிட்டேன்.
ம்.
சாப்பிட்டேன் பஜ்ஜி.
சாப்பிட்டியா? அதுக்கு மேலே சாப்பிட மாட்டியா?
ஒண்ணுதான் சாப்பிடுவோம் நாங்க. சூப்பரா இருக்கு.
நானும் சாப்பிட்டேன் நிறையா.
நான் அதிகமாக சாப்பிட்டேன். நைட்டு காலியாச்சு.
நல்லா இருக்கு. இஞ்சி டீ வேற இது. இஞ்சி மசாலா டீ.
ம். ஓகே.
இஞ்சி ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா இந்த குளிர்துல கொஞ்சம், அதனால இப்படியும் சாப்பிட்டுக்கலாம், நல்லா இருக்கும்.
காய்ஸ், இவ்வளோ இருந்துச்சு, நான் பாதி பிரிச்சுட்டேன். பார்த்தீங்களா?
Okay, enjoy enjoy.
Bye.
Bye bye darling.
பாய்.